வாழ்க வளமுடன். இன்றைய நாள் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் பங்குனி மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை, மாலை நான்கு நுப் மூன்று முப்பது முதல் நான்கு முப்பது வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை, குளிகை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை, யமகண்டம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். சூரிய உதயம் ஆறு ஐந்து, கரணம் பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை ஆறு மூன்று வரை, பௌர்ணமி பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று இரவு ஒன்பது ஒன்று வரை, சித்திரை பின்பு சுவாதி. யோகம் இன்று காலை ஆறு நாலு வரை சித் மரண யோகம், பின்பு சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்று இரவு ஒன்பது ஒன்று வரை பூரட்டாதி, பின்பு உத்திரட்டாதி. மேஷராசி நேயர்களே, தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகும். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றமும் கௌரவமும் கிடைக்கும். வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. சுற்று வட்டாரத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். ஆதாயங்கள் கூடும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அஸ்வினி நெருக்கம் உண்டாகும். பரணி நிதானம் தேவை. கிருத்திகை ஆதாயங்கள் கூடும். ரிஷபராசி நேயர்களே, உடன் பிறந்தவர்கள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். சொத்துக்களில் லாபமான நிலை ஏற்படும். எந்த ஒரு விஷயத்திலும் யோசித்து செயல்படவும். உத்தியோகத்தில் புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். மேலதிகாரிகள் ஒத்துழைப்புடன் செயல்படுவார்கள். வியாபாரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கிருத்திகை அனுகூலங்கள் உண்டாகும். ரோகிணி நினைத்தது நிறைவேறும். மிருகசிரீஷம் வளமான நாள். மிதுனராசி நேயர்களே, சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். உடன் பிறந்தவர்களின் ஆதரவுகள் அதிகமாகும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் மேன்மையான நிலை ஏற்படும். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். செலவுகள் கூடும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் மெரூன் நிறம். மிருகசிரீஷம் நினைத்தது நிறைவேறும். திருவாதிரை உதவிகள் கிடைக்கும். புனர்பூசம் மேன்மைகள் ஏற்படும். கடகராசி நேயர்களை, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். எதிலும் ஆதரவான நிலை கிடைக்கும். அலைச்சல்கள் கூடும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். தடைகள் விலகும். தேகநலனில் அக்கறை தேவை. வியாபாரத்தில் நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். கௌரவங்கள் மேலோங்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். புனர்பூசம் ஆதரவுகள் கூடும். பூசம் வருமானம் அதிகமாகும். ஆயில்யம் நினைத்தது நிறைவேறும். சிம்மராசி நேயர்களே, ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். பிள்ளைகளின் ஆசைகளை பூர்த்தி செய்து மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் கூடும். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகளும் நன்மைகளும் கிடைக்கும். பொருள் வரவுகள் மேலோங்கும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் மூலம் கௌரவப்படுத்தப்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகம் ஆர்வம் கூடும். பூரம் வெற்றிகள் கிடைக்கும். உத்திரம் பொருள் வரவுகள் மேலோங்கும். கன்னிராசி நேயர்களே, புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை ஏற்படும். ஆலய வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். நெடுநாட்களாக நினைத்த காரியம் நிறைவேறும். ஆதாயங்கள் அதிகமாகும். வீட்டில் மகிழ்ச்சியான நிலை ஏற்படும். பேச்சுக்களில் லாபங்கள் கிடைக்கும். சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். உத்திரம் தன்னம்பிக்கை கூடும். ஹஸ்தம் பொருள் வரவுகள் மேலோங்கும். சித்திரை சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். துலாம் ராசி நேயர்களை, உடன் பிறந்தவர்களினால் ஆதாயங்கள் ஏற்படும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். மேலதிகாரிகளின் மூலம் ஆதாயங்கள் கிடைக்கும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். எதிலும் யோசித்து செயல்படவும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். சித்திரை அந்யோன்யம் கூடும். சுவாதி வளமான நாள். விசாகம் யோசித்து செயல்படவும். விருச்சிக ராசி நேயர்களை, மற்றவரின் விஷயங்களில் தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. புதுவிதமான சிந்தனைகள் கூடும். மனதிற்கு பிடித்த ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். அலைச்சல்கள் கூடும். முக்கிய விஷயங்களை செயல்படுத்துவீர்கள். தொழிலில் லாபமான நிலை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். விசாகம் நினைத்தது நிறைவேறும். அனுஷம் அலைச்சல்கள் கூடும். கேட்டை ஆதரவுகள் அதிகமாகும். தனுசு ராசி நேயர்களே, மேல் அதிகாரிகளின் ஆதரவுகள் கிடைக்கும். நட்புகளும் அதிகமாகும். திறமைகள் உழைப்பிற்கேற்ற முன்னேற்றம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்புகள் கிடைக்கும். மாற்றங்கள் உண்டாகும். குழந்தைகளின் மூலம் கௌரவங்கள் மேலோங்கும். வியாபாரத்தில் புதுவிதமான அனுபவங்களை கையாளுவீர்கள். முன்னேற்றம் கூடும். லட்சியத்துடனும் செயல்படுவீர்கள். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மூலம் நட்புகள் கிடைக்கும். பூராடம் சந்தர்ப்பங்கள் அதிகமாகும். உத்ராடம் வளமான நாள். மகர ராசி நேயர்களை, பணியில் எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். நினைத்த காரியம் நிறைவேறும். புதுவிதமான மாற்றங்கள் கிடைக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் இனிதே நிறைவேறும். குழப்பங்கள் வந்து நீங்கும். வியாபாரம் தொடர்பான தடைகள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். உத்ராடம் வளமான நாள். திருவோணம் நினைத்தது நிறைவேறும். அவிட்டம் தடைகள் விலகும். கும்பராசி நேயர்களே, விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். பொருள் வரவுகள் கூடும். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். புதுவிதமான அனுபவங்கள் அதிகமாகும். வெற்றிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சேமிப்புகளை அதிகப்படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரம் தொடர்பான சுபிட்சங்கள் கூடும்.
சிக்கல்கள் விலகும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். அவிட்டம் கௌரவங்கள் கூடும். சதயம் நினைத்தது நிறைவேறும். பூரட்டாதி வளமான நாள். மீன ராசி நேயர்களை வேகமாக செயல்படுவீர்கள். எதிர்பார்த்த ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அலைச்சல்களினால் ஆதாயங்கள் அதிகமாகும். புதுவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் ஏற்படும். உடன் இருப்பவர்களுடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. நிதானம் தேவை. அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு நிறம். புரட்டாதி நிதானம் தேவை. உத்திரட்டாதி அனுபவங்கள் கிடைக்கும். ரேவதி நிதானம் தேவை. நம்புங்கள், நல்லதே நடக்கும்.